ஹலோ வெல்கம் டு கற்பணிலா யூடியூப் சேனல் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இன்னைக்கு ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம் என்ன வீடியோன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும் ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் வந்து நிறைய பேர் வந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் எக்ஸாம் எழுத போகிறீங்க ஸோ அவங்களுக்கான ஒரு டூ ஆர் டூஸ் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம் என்னென்ன செய்யணும் என்னென்ன செய்யக்கூடாது ஓ எக்ஸாம்னாலே எல்லாருக்குமே ஒரு பதட்டம் இருக்கும் ஒரு பயம் இருக்கும் ஸோ அதை வந்து நம்ம இந்த வீடியோ பார்க்கறது மூலியமாக ஒரு கிளியரன்ஸ் கிடைக்க சொல்லிட்டு நான்

தேர்வு எழுத வருபவர்கள் ஹேண்ட் சானிடைசரை அவசியம் கொண்டு வர வேண்டும் தேர்வு தொடங்குவதற்கு நாற்பத்தி நிமிடங்களுக்கு முன்னாடியே கேட்டை க்ளோஸ் பண்ணிடுவாங்க அதுக்கப்புறம் என்ன காரணம் சொன்னாலும் உள்ள அனுமதிக்க மாட்டாங்க சார் எக்ஸாம் எழுதணும் நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி கேட்டை க்ளோஸ் பண்ணும் மணி ஒன்பது இருபதாச்சே சாரி சார் லேட் ஆயிடுச்சு நான் ஒண்ணும் பண்ண முடியாதுமா தேர்வானே உத்தரவு முடிதான் நடக்க முடியும் தொடங்குவதற்கு முப்பது நிமிடத்திற்கு முன்னாடியே தேர்வு மையத்தில் இருக்கிற டிஸ்ப்ளே போர்டில் உங்களோட ரிஜிஸ்டர் நம்பரை பார்த்து அந்த ஹாலுக்கு போகணும் ஹால் டிக்கெட் மற்றும் பிளாக் பால் பாயிண்ட் பேனா மட்டும் எடுத்துக்கிட்டு நீங்க ஹாலுக்கு போகணும் தேர்வு கூடத்துக்குள்ள மொபைல் போன் வாட்ச் லேப்டாப் கேல்குலேட்டர் இந்த மாதிரி எந்த எலக்ட்ரானிக் பொருட்களையும் எடுத்துக்கிட்டு போகக்கூடாது மறந்து எடுத்துக்கிட்டு போயிட்டீங்கன்னா அதை வெளியில தான் வைக்கணும் அதை வேற யாராவது எடுத்துக்கிட்டு போயிட்டா அதுக்கு தேர்வு ஆணையமோ தேர்வு மையமோ பொறுப்பேற்காது இந்த தேர்வுக்காக உங்களுக்கு தரப்பட்டிருக்கிற ஹால் டிக்கெட்டில் இருக்கிற வழிமுறைகளை முதல்ல நீங்கள் படிக்கணும் எக்ஸாம் ஹாலில் ஓஎம்ஆர் விடைத்தாள் கொடுப்பாங்க இந்த விடைத்தாளில் இரண்டு பக்கங்கள் இருக்கும் இந்த விடைத்தாளில் எந்த பக்கத்திலையும் தேவையற்ற குறிப்புகள் எழுதுவதோ குறியீடுகள் செய்வதோ சேதப்படுத்தவோ கூடாது அப்படியே ஏதாவது செஞ்சீங்கன்னா உங்களுடைய விடைத்தாள் செல்லாதது ஆகிவிடும் ஓஎம்ஆர் விடைத்தாளின் இரண்டாம் பக்கத்தில் தரப்பட்டிருக்கிற அறிவுரைகளை படிச்சுட்டு கீழ்ப்பக்கத்தில் தரப்பட்டிருக்கிற கட்டத்தில் தேர்வு எழுதுறதுக்கு முன்னால் கையெழுத்து போடணும் ஓஎம்ஆர் விடைத்தாளோட பக்கம் ஒன்றுல ரெண்டு பகுதி இருக்குது பகுதி ரெண்டில் பிரிண்ட் ஆகியிருக்கிற உங்களோட ஃபோட்டோ பெயர் பதிவு எண் பாடம் தேர்வு மையம் மற்றும் தேர்வு கூடத்தின் பெயர் தேதி இந்த விவரங்கள்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கணும் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற கொஸ்டின் பேப்பர்ல பிரிண்ட் சரியா இருக்குதா பேஜ் நம்பர் மிஸ் ஆகாம இருக்குதா இதெல்லாம் செக் பண்ணிக்கோங்க பிற்பாடு அந்த மாதிரி ஏதாவது இருக்குதுன்னு சொன்னீங்கன்னா பண்ண முடியாது இந்த பிரிண்டான விவரங்கள்ல ஏதாவது தவறு இருந்தால் உடனடியா தேர்வு கூட கண்காணிப்பாளர்கிட்ட தெரியப்படுத்தணும் தேர்வு தொடங்குறதுக்கு பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி வினாத்தாள் புக் கொடுப்பாங்க அதை முழுவதுமா சரியா இருக்கான்னு பாக்கணும் ஏதாவது குறைபாடு இருக்கும் பட்சத்தில் தேர்வு கண்காணிப்பாளர் கிட்ட உடனே தெரியப்படுத்தணும் உங்களுடைய வினாத்தாள்ல உள்ள நம்பரை ஓஎம்ஆர் விடைத்தாள்ல எழுதணும் நீங்க எழுதின நம்பரை அந்தந்த நம்பர் உள்ள கட்டத்துல கருப்பு மையால ஷேட் பண்ணணும் இந்த இடத்துல ஒரு விஷயத்தை நீங்க மனசுல பதிவு பண்ணிக்கணும் கருப்பு கலர் பால் பாயிண்ட் பேனாவை தான் நீங்க யூஸ் பண்ணணும் பென்சிலை உபயோகப்படுத்த கூடாது ப்ளூ கலர் பேனாவாலேயோ இல்ல வேற கலர் பேனாவாலேயோ இல்ல இங்கு பேனாவிலேயோ எழுதுனா உங்களோட விடைத்தாள் செல்லாததாக்கப்படும் அதனால கருப்பு கலர் பால் பாயிண்ட் பேனாவை கூடுதலாவே கையில வச்சுக்கோங்க மேலும் வினாத்தாள் தொகுப்பு என்ன தவறா குறிப்பிட்டீங்கன்னா உங்களுடைய விடைத்தாள் செல்லாதது ஆகிவிடும் கேள்வித்தாள் இருக்கிற கேள்விகளையும் பதில்களையும் நல்லா படிச்சு மனசுல பதிய வச்சுக்குங்க அதுக்கப்புறம் ஓஎம்ஆர் விடைத்தாளில் இருக்கிற அத்தனை கேள்விகளுக்கும் தவறாமல் விடையளிக்க வேண்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க கருப்பு நிற பால் பாயிண்ட் தான் பயன்படுத்தணும் நீங்க விடையளிக்கிறதுக்காக ஏ பி சி டி இ என ஐந்து வட்டங்கள் கொடுக்கப்பட்டிருக்கும் சரியான விடைக்குண்டான கட்டத்தில் ஷேட் பண்ணணும் ஒரு குறிப்பிட்ட கேள்விக்கு விட தெரியலனா என்ற வட்டத்தை அவசியம் ஷேட் ஏனெனில் தவறான வழிமுறைகளை தடுக்கும் விதமாகவும் நேர்மையான தேர்வர்களுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்பட்டு என்ற நல்ல நோக்கத்துடன் தேர்வாணையம் இந்த முடிவினை எடுத்துள்ளது ஒவ்வொரு கேள்விக்கு ஒரு பதில் மட்டுமே விடையாக இருக்க வேண்டும் இரண்டு வட்டங்களில் ஷேட் பண்ணக்கூடாது நீங்க வட்டத்தில் ஷேட் பண்ணாம இந்த மாதிரி டிக்மார்க் பண்றதோ இன்டூ பண்றதோ டாட் பண்றதோ பகுதியாக ஷேட் பண்றதோ உள்ளுக்குள்ள வட்டம் போட்டாலோ நீங்க நல்லா படிச்சிருந்து சரியான விடையாக இருந்தாலும் இந்த மாதிரி குறியீடு செஞ்சா உங்க விடைத்தாள் இன்வேலிட் ஆகிவிடும் அதனால சரியான முறையில் வட்டத்தை முழுமையா ஷேட் பண்ணணும் ஒவ்வொரு கேள்விக்கும் விடை அளிக்கிறப்போ ஒரே ஒரு சரியான விடையை மட்டும்தான் நிரப்பணும் எந்த ஒரு கேள்விக்கும் வட்டத்தை நிரப்ப தவறும் பட்சத்துல உங்களது விடைத்தாள் இன்வாலிட் ஆகிவிடும் விடைத்தாளின் பக்கம் ஒன்றில் அனைத்து கேள்விகளுக்கும் விடை அளித்த பின்னர் அந்தந்த காலத்திற்கு கீழ் எத்தனை ஏ எத்தனை பி எத்தனை சி எத்தனை டி எத்தனை இ விடையாக குறித்து உள்ளீர்கள் என கணக்கிட்டு எழுத வேண்டும் அதன் பிறகு முதல் காலத்தில் ஏயில் உள்ள எண்ணிக்கையான பதினேழு இரண்டாம் காலத்தில் ஏயில் உள்ள எண்ணிக்கையான பதினான்கு மூன்றாம் காலத்தில் ஏயில் உள்ள எண்ணிக்கையான பதினாறு இந்த மூன்றையும் சேர்த்து கூட்டிக்கொள்ளவும் பதினேழு பிளஸ் பதினான்கு முப்பத்தி ஒன்று பிளஸ் பதினாறு நாற்பத்தி ஏழு இந்த கூட்டுத்தொகையான தொகையான நாற்பத்தி ஏழை பிரிவு மூன்று ஏயில் உள்ள ஏ கட்டத்தில் நிரப்ப வேண்டும் பூஜ்ஜியம் நான்கு ஏழு என்று நிரப்ப வேண்டும் பின்னர் முதல் காலத்தில் பி யில் உள்ள எண்ணிக்கையான பத்தொன்பது இரண்டாம் காலத்தில் பி யில் உள்ள எண்ணிக்கையான பதினாறு மூன்றாம் காலத்தில் பி யில் உள்ள எண்ணிக்கையான பதினாறு இந்த மூன்றையும் சேர்த்து கூட்டிக் கொள்ளவும் பத்தொன்பது பிளஸ் பதினாறு முப்பத்தி ஐந்து பிளஸ் பதினாறு ஐம்பத்தி ஒன்று இந்த கூட்டுத் தொகையான ஐம்பத்தி ஒன்றை பிரிவு மூன்று ஏ உள்ள பி கட்டத்தில் நிரப்ப வேண்டும் அதுபோல முறையே மூன்று காலங்களில் உள்ள சி மூன்று காலங்களில் உள்ள டி மூன்று காலங்களில் உள்ள இ ஆகியவற்றை கூட்டிக்கொள்ளவும் பின்னர் அந்த கூட்டுத்தொகையை பகுதி இரண்டில் பிரிவு மூன்று ஏ உள்ள சி டிஇ ஆகிய கட்டங்களில் அந்தந்த கூட்டுத்தொகையை எழுத வேண்டும் அதன் பிறகு பிரிவு மூன்று பியில் அதற்குரிய வட்டங்களை நிரப்ப வேண்டும் இந்த இவைகளின் கூட்டுத் தொகை அதாவது ஏ நாற்பத்தி ஏழு பி ஐம்பத்தி ஒன்று சி ஐம்பத்தி இரண்டு டி முப்பத்தி ஒன்பது இ பதினொன்று இவைகளின் கூட்டுத்தொகை இருநூறு என்றால் வழங்கப்பட்டுள்ள வினாத்தாளில் உள்ள வினாக்களின் எண்ணிக்கையும் சமமாக அதாவது இருநூறாக இருக்க வேண்டும் இதற்காக தேர்வு நேரத்திற்கு பின் பதினைந்து நிமிடங்கள் கூடுதலாக வழங்கப்படுகிறது இதில் ஏதேனும் தவறு இருப்பின் ஐந்து மதிப்பெண்கள் குறைக்கப்படும் எல்லாரும் நல்ல கவனமா டோட்டல் பண்ணுங்க இதுல ஏதாவது மிஸ்டேக் பண்ணிட்டீங்கன்னா நீங்க உங்களுக்கு கழிச்சிருவாங்க தேர்வு முடிந்த பின்னர் நான்கில் கையெடுத்து போட வேண்டும் அனைத்து கேள்விகளுக்கான விடைகளை அளித்த பின்னர் உங்களது இடது கை பெருவிரல் ரேகை பதிவினை பகுதி ஒன்னின் பக்கத்தில் உரிய இடத்தில் பதிக்கவும் ரேகையை பதிய வைத்ததும் கைகளை நன்றாக துடைத்துக் கொள்ள வேண்டும் மற்ற பகுதிகளில் மைப்பட்டுவிட்டால் உங்களுடைய செல்லாதது ஆகிவிடும் கையெழுத்திட்டு இடது கை பெருவிரல் ரேகையை பிறகு அதில் கையெழுத்திடுவார் உங்கள் விடைத்தாளில் நீங்கள் குறித்துள்ள அனைத்து விவரங்களுக்கும் நீங்கள் மட்டுமே பொறுப்பாவீர்கள் எனவே விவரங்கள் சரியாக உள்ளனவா என்று உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள் தேர்வுக்கு நன்றாக படித்து உங்களை தயார்படுத்திக் கொள்வதுடன் இந்த அறிவுரைகளையும் சரியாக பின்பற்றி தேர்வு எழுதுங்கள் நன்றி வணக்கம்